நாடக கலாரசிய பெருமக்களே, தாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தமிழகத்திலேயே தலை சிறந்த நடிகர்கள் பங்கேற்கும் அர்முனிய சக்கரவர்த்தி நாடக உலகில் டி எம் எஸ் என்று போட்டப்படுகின்ற செய்யாமங்கலம் என்றெடுத்த அன்பு மாப்பிள்ளை கே ஆர் ராம்தாஸ் குழுவினரின் ஸ்ரீ வடியர்மன நாடகம் விமர்சையாக நடைபெற இருப்பதால் ஆங்காங்குள்ள நாடக கலாரசிய பெருமக்கள் அனைவரும் இந்த மேடைக்கு முன்பாக அமைதி காத்து எங்களது நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
மறை மறைந்த நாடக இசைக்கலைஞர் முத்துவேல் அவர்களுடைய வழியில் கலைப்பணி ஆற்றி வரும் அவரது மகன் சண்முகம் அவர்களுக்கு ஏ மாறன் எல்ஐசி ஏஜென்ட் அவர்கள் கதராடை அணிவித்து கௌரவிக்கின்றார்.
சுகவாணி கல்யாணி
சுகஸ்வரூபிணி மதுரவாணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி சொக்கநாதர் மனோ மகிழி மீனாட்சி
சொக்கநாதர் மனோ மகிழி
பாண்டிய குமாரி பவானி எம்மா சிவ பாண்டிய குமாரி பவானி எம்மா சிவ பைந்தமிழில் பரமேஸ்வரி.
என்று மரம் தரே அம்மா
வேண்டும் வரம் தர இருமனம் இல்லையோ, வேண்டும் வரம் தர இருமனம் வேத வேதாந்த
தர மனமேலையோ கேட்டதும் கொடுப்பவேணி கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனி கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதில் வைத்தோம் கிருஷ்ணா.
கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, இதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, இதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எட்டிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, எட்டிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதில் வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா. சாத்திய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தருமத்தை தேடி வந்தோ. தாயுடன் வாழ்ந்ததிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா. தாயுடன் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை. ஓரிடமே கொடுப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடமே கொடுப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, இதையும் நாயகனே. நீ உள்ள கண்ணெறியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ உள்ள கண்ணெறியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா. கோவிலில் கூடி புகுந்தோ கிருஷ்ணா கிருஷ்ணா, கொடைநிலை தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா. கோவிலில் கூடி புகுந்தோ கிருஷ்ணா கிருஷ்ணா, கொடைநிலை தருள்வாய் கிருஷ்ணா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. எண்ணெயெல்லாம் தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, உன்னை நின்றது உருகி எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்களை போலவே காத்து வளர்ந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்ணன் திருவடி எண்ணியிருந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
கிருஷ்ணா கேட்டது கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையும் நாயகனே Krishna Krishna. Hello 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 hello. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. உச்சியில தடை இருக்கேன், உள்ளம் கையில வேலை இருக்கேன். முருகா முருகா உச்சியில தடை இருக்கேன், உள்ளம் கையில வேலை இருக்கேன், நெத்தியில நீ இருக்கே என் கந்தையா. நெத்தியிலே நெத்தியிலே நீ இருக்கே என் கந்தையா. வேதாந்த பேசுவேனே கந்தையா, முருகாவும் வேதாந்த பேசுவேனே கந்தையா. ஏறாத மலை ஏறி எழுது ரெண்டு தத்தளிக்கேன் பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. எருக்கொலைக்கு தண்ணி கட்டி எத்தனை பூ பூத்தாலும் மறிக்கொழுந்து வாசம் உண்டோ இமலை பழனி வேலவனே. ஓடையிலக்கள் பொறக்கி ஒழுங்காக மச்சு கட்டி மச்சிலே ரெண்டு கிளி என் கந்தையா.
மச்சிலே ரெண்டி கிளி கந்தையா, வேதாந்தி பேசுகிறேன் கந்தையா, முருகாவும் வேதாந்தி பேசுகிறேன் கந்தையா. ஏறாத மலை ஏறி எழுது ரெண்டு தத்தளித்தேன், மாறாமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே, பழனி மலை வேலவனே, பழனி மலை வேலவனே, பழனி மலை வேலவனே. நன்றி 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 நன்றி. மாப்பிள்ளை வரவேண்டிய பெரியோர்களே,
Hello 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 hello.
வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே.
நீங்க வர வேண்டும் பெரியோர்களே.
வேண்டும் பெரியோர்களே, நீங்க வர வேண்டும் பெரியோர்களே.
Hello hello.
சுதிஞான லயத்தோடு சுவை
இசையோடு
துதியோடு லயத்தோடு என்னோடு இன்பத்தோடு
சுதிஞான லயத்தோடு சுவை
இசையோடு வர வேண்டும்,
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
அல்லாத தர வேண்டும் பெரியோர்களே, நீங்க வர வேண்டும்.
வர வேண்டும் பெரியோர்களே.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயங்களைகள்,
அறுபத்தி நான்கு
அறமுறை இன்பமோ ஆயக்கர்கள் அறுபத்தி நாலு,
அறம்போடு இன்பம் என்னும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு
அறமுறை இன்பம் யாவும் ஆயக்கர்கள் அறுபத்தி நாலு.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயங்களைகள்
அறுபத்தி நான்கு தூயமுடங்கள் துணன் வர வேண்டும்,
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
அல்லாத தர வேண்டும் பெரியோர்களே, நீ
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே. ஐயாவாறு சபையோரே வயசுல பெரியோரே,
எவ்வாறு உதவையாரே பெரியோரே,
ஐயா கூடு சபையோரே குணத்துல பெரியோரே,
கூறுவது அவையார கூடத்திலே பெரியோரே,
ஐயா வந்தனமா வந்தனா வந்தா தானா கூந்தல நாங்க வரும்போது வாங்கி வந்த பாசமுள்ள சந்தனம் ஐயா வெத்தலை வெத்தலை இது பறவை வெத்தலை,
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள வெத்தலை வெத்தலை பரவே வெத்தலை
வெத்தலை வெத்தலை இது மாட்டுத்தாவணி வெத்தலை, ஐயா வெத்தலை வெத்தலை இது வாடிப்பட்டி வெத்தலை, ஐயா வெத்தலை வெத்தலை இது செய்யாமங்கல வெத்தலை,
வெத்தலை வெத்தலை மாட்டுதான் மணி வெத்தலை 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 வாடி வண்டி வெத்தலை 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 சம்பவம் வெத்தலை
நாங்க வாய்க்கு கூட போட்டு பார்த்தோம், வாய்க்கு கூட பத்தல.
கூட பாட்டு பார்த்தா வாழ்க்கை கூட பத்தலை.
ஐயா நீங்க பெத்த பிள்ளை தானுங்கோ, நாடகத்தில் பிழை இருந்தா பொறுக்க வேணுங்கோ,
வர வேண்டும் பெரியோர்களே,
நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே, வேண்டும் பெரியோர்களே.
நீங்க வர வேண்டும்.
அமைதி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் பொருளுக்கிணங்க அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட எனது தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்திலிருந்து வந்திருக்கும் ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் முன்னோர்கள் காட்டிய பாதையில் முறையோடு இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற தன் கடின உழைப்பால் முன்னேறி இந்த உழைப்பாளியின் சங்கத்தின் சார்பாக இந்த நாடகத்தை யாருடைய உதவியை எதிர்பார்க்காமல் தன் சொந்த காலிலே தன் சொந்த வரியை கொடுத்து இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய இந்த பறவை கிராமத்தில் வாழுகின்ற உழைப்பாளி இனத்தைச் சேர்ந்த எனது அன்பு உழைப்பாளியில் சேர்ந்த குடும்பத்தார்களுக்கும் கலையின் மீது அபிமானம் கொண்ட கலா ரசிக பெருமக்களுக்கும் விண்ணகத்து தேவர்கள் வண்ணமலர் தூவி பன்னீர் சத்து கீதம் பாடி வந்திருக்கும் என்போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் சிறந்த முறையில் இந்த நாடக கலைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த பறவை கிராமமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத என்ற காவல்துறையை சொல்லணும். உலகத்தில் எல்லாரும் உழைக்கிறோம், எட்டு மணி நேரம் டியூட்டி.
ஆ ஆ
ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ ஒரு யூனியன் ஆபீஸோ மற்ற ஆபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு எட்டு மணி நேரம் டியூட்டி. அதே மாதிரி நாடக கலைஞர்கள் பத்தரைக்கு ஆரம்பிச்சு காலையில் ஆறு மணி வரைக்கும் டியூட்டி. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்க்கிற ஒரே ஒரு துறை எது என்றால் அது காவல்துறை ஒன்றுதான். அது மட்டுமல்ல, நம்ம இந்தியா எல்லையில் அடுத்த நாட்டுக்காரர்கள் கூறாமல் இந்திய எல்லையில் தன் மனைவி மக்களை பிள்ளை குழந்தைகளை பிரிந்து எல்லையில் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கார்களே ராணுவ வீரர்கள், அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி தான்.
ஆ
கல்யாணம் முடிச்சு மூணு நாள் தான் ஆயிருக்கும்.
ஆ
காவல்துறை அதிகாரி மனைவியோட சந்தோஷமா இருப்பாரு. அப்ப கூப்பிடுவார் உயர் அதிகாரி, இந்த ஊருக்கு நீ பாரா போகணும்னு உடனே விட்டுட்டு வரணும். இந்த நாடகமும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த நாடக கலைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த நாடகத்திற்கு அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், கல்விக்கண் ஊற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், பள்ளிக்கூடத்தில் பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கும் உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆ
இந்த பத்தாவது பன்னெண்டாவதுல முதல் மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்ததுக்கு நமது உழைப்பாளிகளை சேர்ந்த இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற பறவை உழைப்பாளிகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்ற உலகத்தில் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் உலகத்தில் அழியாத செல்வம் ஒன்று இருக்கிறது என்றால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாத செல்வம்.
அதனாலதான் இன்னைக்கு நீங்க இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ட்டு. நம்ம சம்பாதிச்ச பணம் பேர் சொல்லாது, நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி எவ்வளவுதான் நண்பனா இருந்தாலும் பேர் சொல்லாது. எவ்வளவுதான் சம்பாதிச்ச சொத்துக்கள் ரியல் எஸ்டேட் பண்ணி ஐநூறு கோடி வச்சிருந்தாலும் நம்மளுக்கு சொந்தம் வராது, சுடுகாட்டுக்கு வராது. என்ன வரும் தெரியுமா? அவரவர்கள் படித்த கல்வி தான் கூட வந்துகிட்டு இருக்கும். அதனால கல்விக்கண் ஊற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு தலைமை முன்னிலை பொறுப்பேற்று எங்களது நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சார்ந்த உள்ளங்களுக்கும் ஒளிவரிக்கு இப்படித்தான் வைக்க வேண்டும் சொல்லி அருமையான முறை.
ஆ
பொன்னழகு தானே வல்லரு சொல்லுவார், உங்க அப்பா வேற என்னையா?
பொன்னழகு.
பொன்னழகு. பொன்னழகு ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அந்த செல்லை பார்க்காதையா, மொட்டை குண்டி படமா அனுப்புறாங்க.
அண்ணா அவரு
வேண்டாம் வேண்டாம், இந்த செல்லை இட்டு தான் உலகமே குட்டிச்சவரா போச்சு. அமெரிக்கா போய்கிட்டு இருக்கா. நன்றி நன்றி நன்றி. நல்லதுக்கும் பயன்படுது. நேரடி லைவா? சரி சரி நன்றி. பொன்னழகு ஒளிபெருக்கி உரிமையாளருக்கு வீடியோ கால், அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டின் முதுகெலும்பு யார் மாப்பிள?
உழைப்பாளிகள் தான், விவசாயி.
விவசாயி. ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு உடம்புல எப்படி முக்கியமோ அதே மாதிரி விவசாயம் தான். ஒரு அரசாங்க அதிகாரி ஒன்னாம் தேதி ஏடிஎம் கார்டை எடுத்து போய் மிஷினுக்குள்ள புழுக்குன்னு விட்டு வாயில மிஷினுக்குள்ள விட்டு ஒன்னாம் தேதி சட சடன்னு சம்பளம் வாங்குறாங்கடா, யார் காரணம்?
யாரு?
விவசாயி, இந்த உழைப்பாளி தான். அதே மாதிரி இந்த நாடக கலைஞர்கள் காலையில கை உளுர காசை வாங்கிட்டு போய் எங்க பொண்டாட்டி பிள்ளையோட சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கும்டா, காரணம் யாரு?
ஆ ஆ
இந்த விவசாயி தான். நீங்க எல்லாம் சேத்துல காலை வச்சாத்தான் நாங்க போய் விடிய கற்கல்ல வீட்டுல சோத்துல கைய வைக்க முடியும்.
இல்லாட்ட
இல்லாட்டம் அதனால வேணாங்க. அதனால மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வர துடித்து கொண்டு போறவர்களுக்கும் வாங்க மாப்பிள்ள மாப்பிள்ள எனக்கு துடிக்காம கூலிச்சு காமிக்கிறதா துடிக்கு.
உனக்கு ஏன் துடிக்குதுடா? ஆ
எண்பது வயசுல மாத்திரை திண்டுக்கிட்டு இருக்கான்டா. ஆமா, ஒரு வேலைக்கு மூணு மாத்திரை. குழந்தை பெற்றவர்களுக்கும் குழந்தை வர ஏங்கி கொண்டு போறவர்களுக்கும் எதையுமே ஒரு பொசிஷனா சொல்லணும். இங்க வர்றா மாவூர்ண மண்டை, அங்க வர்றா. இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராமல் வீட்டுல திண்டுட்டு தூங்குறவங்களுக்கும் கூலனே நாடகம் பார்க்கிற ஆர்வமான கூட்டம்லாம் வந்துருச்சு.
ஆ
என்ன காரணம் என்ன தெரியுமா? இப்படி சேர தூக்கி போட முடியுமாயா? எதுக்கு சேர தூக்கி போட்டாங்கன்னு தெரியுமா யாருக்காவது? வெயில், அப்படி வெயில் வெயில் அடிச்சதுல நீங்க கீழே உட்காந்தீங்கன்னா சூடு ஏறிக்கிறோம், நீர் மஞ்சளா போயிடும்.
ஆ
ஆமா, உலகத்திலேயே இந்த உடக்காச்ச மாதிரி ஒரு தாங்க முடியாத வலி எதுவும் கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு சேரை போட்டு விடிய வரைக்கும் உட்கார வச்சிருக்காங்க. அதனால நாடகம் பார்க்கிற ஆர்வமான கூட்டம்லாம் வந்துட்டாங்க.
சரி,
ஆமா, இந்த முக்கியமான வேலைன்னு சொன்னேன்ல, இந்த இந்த ஓஏபி கேஸ்லாம் வர முடியாது.
என்ன முக்கியமான வேலை?
இந்த எண்பது டு தொண்ணூறு வயசு வீட்டில் படுத்துக்கிட்டே யார் யார் எப்படி பேசுறாங்க, யார் யார் எப்படி பாடுறாங்க, வள்ளி நாரதர் எப்படி தர்க்கம் பண்றாங்க, சுப்பிரமணியன் எத்தனை மணிக்கு வர்றாங்க?
அதான் கூலிச்சாமி மாதிரி. ஏய், எந்த சுப்பிரமணி?
கொரண்டி சுப்பிரமணியனா அவர் போயிட்டாரியா? முருகனுக்கு பேர் சுப்பிரமணியன் இல்லையா மாப்பிள? ஏன்னா முருகனுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. சுப்பிரமணி, தண்டாயுதபாணி, சண்முகம், சரவணே, எத்தனையோ பேர்கள். அதனால என் வீட்டில் படுத்துக்கிட்டே இப்படி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லிடணும். ஏண்டா சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது மாப்பிள, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாது
அப்புறம் ஆ அப்படி சொல்ற வெட்டி சங்கு.
உலகத்துல. வெட்டி சங்கா ஏன்னா புது சங்கு.
உலகத்துல எத்தனை மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழிக்கு ஈடு இணை உலகத்துல எதுவும் கிடையாது.
கம்மியா இருக்கு.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதுங்க காண. அமெரிக்கா ஐநா சபையில ஐயாயிரம் மொழிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆ
இதுல சிறந்த மொழி எந்த மொழி தெரியுமா?
ஆ
நம்ம தமிழ் மொழி தாங்க. வந்தாரை வரவேற்பது சுந்தர தமிழகம். கர்நாடகா போனா தண்ணி விட மாட்டேங்கிறேன், ஆந்திரா போனா நம்மளை விட மாட்டேங்கிறேன்.
சரி. ஆ
ஆனா அவன் வாரான் சோளா போற போர்வையை கொண்டு வந்து இங்க வர்றேன். தெரு தெருவுக்கு பானிபூரி விற்கிறேன், தெரு தெருவுக்கு இந்த சோம பொடின்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. உழைக்காமலேயே மேம்பாலம் பூரா தான் வேலை செய்யறேன்.
மேம்பாலம் பூரா அவன் தான் வேலை செய்கிறான்.
காரணம் என்ன தெரியுமா? இந்த பானிபூரி இந்த சோளா போர் போர்வா விற்க வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பா குடும்பத்தில் தலைவி பார்க்கணும். என்னமோ விற்க வர்றேன்னு சொல்லி வீட்டில் உள்ள அண்டா குண்டாவெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க, ஏமாந்துடுறான். அதனால சொல்றேன், வந்தாரை வரவேற்பது சுந்தர தமிழகம். எந்த மொழிக்கும் கடவுள் கிடையாது, தமிழ் மொழி ஒன்றுக்குத்தான் முருகப்பெருமான் சுப்பிரமணிய கடவுள். ஏண்டா எல்லா போட்டாவும் பார்த்திருப்பீங்க. ஐயப்பன் போட்டாவுல சுவாமியே சரணம் ஐயப்பான் இருக்கும். அதே அம்மன் போட்டாவுல அம்மன் துணைன்னு இருக்கும். அதே மாதிரி ஐயனார் போட்டாவுல ஐயனார் துணைன்னு இருக்கும். ஆனா முருக கடவுள் போட்டாவுல மட்டும் பாருங்க, அருமையான ஒரு வசனம் இருக்கும், யாம் இருக்க பயமேன்.
ஆ எப்படி
இந்த ஓம் சரவண பவ, இந்த இந்த வசனம் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதனாலதான் இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு இந்த வள்ளி திருமண நாடகத்தை போட்டு இவ்வளவு கூட்டத்தை கூட்டியிருக்கோம். அதனால நாடகம் பார்க்க வர்ற எப்படி வரணும்? உயிரோட வரணும். அப்படி இல்லை, நாடகம் பார்க்க வர்ற எப்படி வரணும்?
எப்படி?
வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே சாமியை கும்பிட்டு விபூதி எடுத்து பூசி, ஆத்தாடி எங்க அண்ணன் சங்கத்துக்கு அலைஞ்சால இந்த நடிகர்கள் கிடைக்கலன்று அவன் ஒரு வருஷம் நாடகம் நின்று போச்சு, பெர்மிஷன் இல்லாம.
ஆ ஆமாம்,
அதுவும் போக அதுக்கு முத வருஷம் நான் வந்த வருஷம் தான். இந்த வருஷம் என்னை சங்கத்துக்கு வர ராமதாஸ் என்னையும் பார்க்க வீட்டுக்கு போக மாறி மாறி அலைஞ்சு இந்த வருஷம் ஆண்டு முன்னியத்தில் இந்த நடிகர்கள்லாம் அருமையான நடிகர்கள் கொடுத்து வச்சிருக்காங்க.
ரொம்ப கஷ்டம்.
அப்ப நாடகம் பார்க்க வர்ற எப்படி வரணும் மாப்பிள?
எப்படி?
வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே சிரிச்ச முகத்தோட அப்படி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு அப்படி விபூதி எடுத்து பூசி குங்கும போட்ட நெத்தியில வச்சு எப்படி கேட்கணும்? ஆச்சரியத்தோட கேட்கணும். ஏமா நம்ம பறவையில நாடகமா யார் நடத்துறது?
ஆ யாரு?
உழைப்பாளிகளா? அந்த எண்பது பேர் சேர்ந்து நடத்துறாங்களா ஐயா? யார் யார் நடிகர், யாரு முருகன், யாரு வள்ளி, யாரு நாரதர், யாரு ஹார்மோனியம், யாரு மிருதங்கம், யாரு ஆல்ரவுண்டு, யாரு கஞ்சா? நீ எல்லாம் என்னடா செய்ய போற? நீ எல்லாம் தட்டிட்டு படுக்க வேண்டியதா. இதுக்கு இது வரைக்கும் ரெண்டு பூத்தோட்டத்தை வித்திருக்கேன்,
உட்கா உட்கார்ந்து ஒண்ணுக்கு இருக்க முடியல முட்டைக்கு.
கால் வலியே இருக்கிறேன். யாரு செஞ்சா இப்படி ஆர்வத்தோட கேட்டு வந்தா நாடகம் பார்க்க வர்றாங்கன்னு அர்த்தம். ஆனா ராமதாஸ் மாப்பிள்ள சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா என்னமோ ரிக்கா டான்ஸ் பார்க்க போறது மாதிரி ஒரு கையில பாய், ஒரு கையில தலகாணி, தண்ணி பாட்டில் தண்ணி வேற, வீட்டுல உள்ள நாக்குட்டியை வேற கூப்பிட்டு வருவாங்க.
ஆ ஆ நாய் இருக்கு
நாக்குட்டி எந்த ஊர்லங்க நாடகம் பார்த்துச்சு? அந்த ஆ உட்காந்துருக்கான் பாரு, செல்ல பார்த்துக்கிட்டு மாவுருண மண்டையன் அவன் வெளிக்கு இருந்தா திங்கிறதுக்கு திண்டுட்டு அந்த பாட்டில் தண்ணியை வச்சு சலப்பு சலப்புன்னு அடிச்சுட்டு பொண்டாட்டிட்ட கேட்கறது, ஏண்டி மூக்காயி எனக்கு பிடிக்கும்.
சொல்லுடி சங்காயி.
நம்ம பறவையில நாடகமா நடக்குது. வண்டி ரிவேஸ்ல போக ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பப்புனுக்கார மேடைக்கு வந்த முன்னாடி உட்காந்து சிரிச்ச முகத்தோட பாக்குறது இல்ல.
எப்படி?
செகில சேர்த்து ஒரு அரை அரைடா.
இப்படி சிரிச்சா ஏர்வாடியில கொண்டு போய் சேர்த்துருவாங்க. சிரிச்ச முகத்தோட எப்படி இருக்கணும்? முன்னாடி உட்காந்து அப்படி சிரிச்ச முகத்தோட பார்க்கணும். சில ஊர்கள்ல அவங்க வீட்டில் ஐம்பது ஓமனா களவாண்டு போனவனை பார்த்த மாதிரி, எதிரியை பார்த்த மாதிரி முழிய முறைச்சுக்கிட்டு
அப்புறம் ஆ என்னடா மூஞ்சி நெளிஞ்சு வச்சு
இந்த கூட்டத்தில் கேள்றா, ஓ மூஞ்சி ஏன் மூஞ்சி. என் தம்பி மதன் ராசு தான் சொன்ன, டிஸ்கவரி சேனல்ல குரங்கு வரும் பாருங்க, பழைய குரங்கு, கொரில்லா குரங்கு,
மலையில தெரியுற குரங்கு.
ரொம்ப அடி வாங்கின சங்கு மாறலடா. இப்படி முறைச்சு பார்க்கறதுக்காண்டி சில பேர் வருவாங்க மாப்பிள்ள. யார் எதுக்கு வந்தாலும் சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு, ஒரு நாடகம் நல்லா இருக்கணும்டா. யார் காரணம்?
யாரு?
உங்களை வச்சுதான் நாங்க. அண்ணன் சொன்னாரு, கொரோனாவில் நாங்க பட்ட பாடு. ஒவ்வொரு நடிகனும் அன்னாட எந்த எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. சந்தை கடை வைக்கலாம், ஆமா எல்லாம் கட்டலாம். இந்த கொரோனாவில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வீட்டில் கிடந்தோம்.
யார் யாரு?
ஒன்று நாடகக்காரன், ரெண்டாவது மைக் செட்டுக்காரங்க. ஒரு பய சீண்டலை. அண்ணன் பேசும்போது நான் உள்ள மேக்கப் போடையில கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ராமதாஸ் என்ன தெரியுமா, ராம செய்யாமகுளம் ஸ்டாப்ல உட்காந்து கொய்யாப்பழம் வியாபாரம் பார்த்தேன்.
அது ஒரு பையன் வாங்கல.
ஒரு பையன் பூரா அழுகுன பழம். அவரு திருப்புவனத்துல ஜெயராசு வெள்ளரி பிஞ்சு வியாபாரம். ராமேஸ்வரம் பஸ் எட்டெல்லாம் வெள்ளரி வெள்ளரி வெள்ளரிங்கிறான். அவரு மதன்ராஜ் காந்தி நகர்ல மூணு பத்து ரூபா கிளுகிழுப்ப சினிக்குடிக்கு கண்ணாடி.
என்னது?
இவன் கூலிச்சாமி பூ வாரம் ஊரா விட்டு தோப்புல ஊரா பூ களவாண்டு. நான் வந்து மீன் வியாபாரம் பார்த்தேன். ஆமா, என்ன செய்யறது, செய்யும் தொழிலே தெய்வம்ட்டான். அவ்வளவு கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலும் எங்களுக்கு வாழ்வளித்த தெய்வங்கள் நீங்க தான். அதனால நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியே ரசிகர்கள் தான். நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்க நூறு நாள் வேலை தான் பார்ப்போம். அதை பார்த்துக்கோங்க. ஒண்ணும் இல்ல, நீங்க பார்த்தாலும் சரி பார்க்கலன்னும் சரி, தயவு செய்து எனக்கு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆ
இந்த கலர் சட்டை அந்த அண்ணன் உங்க எண்பது பேர் இருக்காங்கல்ல, இவங்க உட்காந்து நாடகம் பார்த்தாலே எனக்கு போதும்.
ஆமா. ஆ
ஆமா, ஒண்ணும் இல்லை, நீங்க இங்கனே படுத்து தூங்கினாலும் உங்களுக்கு எங்களுக்கு மேக்கப் போட்டு வெளியில வந்துட்டேன், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சோழி முடிஞ்சுச்சு. அப்ப எங்களை வேலை வாங்குறது உங்களை வச்சுட்டேன். நடிகருடைய ஒவ்வொரு நடிகருடைய திறமையை பார்ப்பது உங்களை வச்சுதான் நாங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்துல என்னை கோமாளியா போட்டிருக்காங்கடா. காரணம், உங்களை விடிய வரைக்கும் சிரிக்க வைக்கணும். ஏன் சிரிக்கணும்? அதான் ஏன் ஏன் சிரிக்க சொல்லியிருக்காங்க?
ஏன்
சொல்லுங்க மச்சான்.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்ட்டேன். அப்படி சிரிக்கலைன்னு வைங்க, தருமாஸ்பத்திரியில் சுவர் நோட்டோட நிக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. மனிதனுக்கு வந்து சிரிப்பு எந்த உயிரினத்துக்கும் கொடுக்கல இறைவன். மனிதன் ஒருத்தருக்கு தான் சிரிப்பு தன்மையை கொடுத்திருக்கான். அதுக்கு தான் திருவள்ளுவர் சொன்னார், இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும்போதெல்லாம் எந்த ஒரு மனிதன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் தான் வாழ்க்கையிலே முன்னேற முடியும் சொல்லிக்கொண்டு எங்களது நாடகத்தை எவ்வாறு இருந்து பார்க்க வேண்டும், எங்களுடைய பாட்டுக்கள் உங்கள் செவியிலே எவ்வாறு கேட்க வேண்டும். கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க,
கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
சொன்னா பொறுமையுடன் இருந்திடுங்க, அன்பு சகோதர சோதரிகளே வணக்கமுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க.
பின்னாடி போகாதீங்க,
பின்னாடி போகாதீங்க,
நீங்க பின்னாடி போகாதீங்க, தட்டுக்குள்ள ஓட்ட போட்டு பார்க்காதீங்க.
பின்னாடி போகாதீங்க, தட்டுகளை ஓட்ட ஓட்டு பார்க்காதீங்க.
நீங்க முன்னாடி வந்திருந்து முடிஞ்ச வரை நடந்து விடு வரை சோக்கா பாத்திடுங்க.
நீங்க விடி வர நாடகத்தை பார்த்திடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பாத்திடுங்க. சீட்டி அடிக்காதீங்க, இப்படி சீட்டி அடிக்காதீங்க, நடிகருக்கு தொந்தரவு செய்யாதீங்க.
சீட்டி அடிக்காதீங்க, அடிக்கடி தொந்தரவு செய்யாதீங்க.
நல்ல பொறுப்புடனே இருந்து வெறுப்பில்லாமல் நடந்த வீடு அதை சோக்கா பாத்திடுங்க.
நீங்க வெடி வர நாடகத்தை பார்த்திடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பாத்திடுங்க. ஏ ஏ ஏ
முத்து முத்தா புத்திருக்கு வாடி உள்ள
அடி கொத்து கொத்தா பூத்திருக்கு தென்ன புள்ள, அடி தண்ணி கருத்து இருக்கு புள்ள தவளை சத்தம் கேட்டு இருக்கு. நம்ம ஊரு இங்கே கூடிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஆடி தண்ணி கருத்திருச்சு, தவளை சத்தம் கட்டிடுச்சு, ஊரும் உறங்கிடுச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
நான் பெற்றெடுத்திடாத முத்துமணி தேரே, நான் தத்தெடுத்திடாத தங்கமணி சேரே, ஒரு சொந்தம் இருந்து பந்தம் இருந்து சொல்லவில்லையே. என் கண்ணே கலங்காதே, என் பொண்ணே உறங்காதே. ஒரு பாட்டால சொல்லி அழைச்சேன், நான் பழம் கேட்டு துள்ளி குதிச்சேன்.
ஒரு பாட்டால சொல்லி அழைச்சேன், நான் பழங்கேட்டு முடிச்சேன்.
ஆடி ஆத்தாடி ஒன்ன நினைச்சேன், நான் அருமையாக துள்ளி குதிச்சேன். ஒரு சொந்தம் இருந்து என்ன பார்க்கவில்லை, ஒரு பந்தம் இருந்து என்ன காக்கவில்லை. கலைக்கு மதிப்பு தரணும்,
நாடக கலைக்கு மதிப்பு தரணும்,
நம் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டுக்கு உருவத்தை காப்பாற்றணும்.
நல்ல கவிக்குரிய தங்க வேலை பார்த்து பொறுமை விடிய நாடகத்தை பார்த்திடணும்.
இங்க விடி வர நாடகத்தை பார்த்திடணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க. சொன்னா பொறுமையுடன் இருந்து அன்பு சகோதர சகோதரிகளை வணக்கம் வணக்கம். மக்கா மக்கா சினிமா மாதிரி இருக்கணும் மாப்ள.
ஆமா,
அப்படி அப்படி வந்தமா போட்டோமா போன மாதிரி இருக்கணும். வாங்க வாங்க வாங்க.
என்ன ஆரம்பம் நல்லா இருந்தாத்தான் மதனு முடிவு நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆரம்பம் பப்புனுக்காரன் தொங்கிட்டேன்னு வைங்க, கடைசி வரைக்கும் தொங்க ஆரம்பிச்சிடும். என்ன உலகம் இன்டர்நெட் உலகம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்ற எல்லாத்துக்கும் போட்டாச்சுலனே. இங்கே ஆறு மணி வாசி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய நில்லுடைய வார பெயர் சொல்லிக்கிறேனே. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் ஆகிய நமது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை நடிகர் நடிகர் சங்கங்களும் பாராட்டக்கூடிய நாடக உலகின் டிஎம்எஸ் என்று போட்டப்படுகின்ற செய்யாமங்கலம் கண்டெடுத்த அன்பு மாப்பிள்ளை கே ஆர் ராம்தாஸ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. கைதட்டுங்க ஜோரா கூட்டத்தில் எல்லாரும் கைதட்டுனா நரம்புகள் வேலை செய்யும், ரத்த ஓட்டம் சீரா இருக்கும்.
நரம்புக்கு எங்கிட்டு வேலை செய்யறது?
இங்கே மிருதங்க வாசி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நமது மதுரை பசுமலை இசைக்கல்லூரியில் பயின்று நாடகத்துறையில் தனக்கென்று ஒரு பாணி வகித்து வருகின்ற நமது திருப்புவனம் அருகாமையில் உள்ள அஞ்சூர் நாடு ஏனாதியை சேர்ந்த அன்பு மருமகன் என் ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. தங்கச்சி ஏத்தே தங்கச்சி ரெண்டு பேரும் உட்காருங்க. அங்கே வந்துகிட்டு அங்கிட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. மிருத அங்க வாடா ஓட்டத்தை மிருதங்கத்திற்கு இணையாக பலவாத்திய சக்கரவர்த்தி பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் குலசேகர நல்லூரை சேர்ந்த பி எம் மதன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. தாளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மலேசியா சிங்கப்பூர் புகழ் யூடியூப் புகழ் கிழட்டு முண்டை தெய்வ திரு நமது
தெய்வத்திரா தெய்வத்தில்தான் இறந்து போன அர்த்தம்டா. அட அவங்க அப்பா அவங்க அப்பா
செவிட்டு முண்டை கேட்கல, அவங்க அப்பாவை சொல்றேன். பரம்புவட்டியை சேர்ந்த எஸ் கே கூலுச்சாமி அவர்களுக்கு நமது விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
ம் நீயாச்சும்
இறு இறுதி அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
நீயாச்சும் கெட்டி குளி முண்டமாத்தே குளிப்பேன்.
அது ராமதாஸ்.
இங்கு நகைச்சுவை நடிகராக நடிக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகாமையில் உள்ள சம்போளத்தைச் சேர்ந்த.